இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கா இன்று பதவியேற்கிறார். இது பற்றி மேலதிக விவரங்கள் அறிய வாருங்கள் வீடியோவுக்குள்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீங்களோ?
இருக்கிறோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம்.
நன்றி.
இன்று நடந்து முடிந்த இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் முதல் சுற்று எண்ணப்பட்டு அதன் அடிப்படையில் அனுரா குமார திசாநாயக்கா வெற்றி வாகை சூடி இலங்கை
அட இந்தியா.
வெற்றி வாகை சூடி இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியாக நாளை பொறுப்பேற்க உள்ளார்.
நன்றி.
இவர்தான் ஆக குறைந்த வயதை உடைய ஜனாதிபதி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரை தொடர்ந்து இவரின் கட்சியிலிருந்து ஹரிணி அமரசூரியா பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கையின் பெண் பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. தற்போதைய தேசிய மக்கள் சக்தியில் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களும் மூன்று முக்கிய பொறுப்புகளை ஏற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் அடுத்த வாரம் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு விரைவில் தேர்தல் அறிவிக்கப்படும் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். இனி இவர்கள் பெற்ற வாக்குகள் வீதத்தை பார்ப்போம். அனுரா குமார திசாநாயக்கா ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்பது வாக்குகள், சஜித் பிரேமதாசா முப்பத்தி ரெண்டு தசம் ஏழு ஆறு வாக்கு வீத வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க பதினேழு தசம் ரெண்டு ஏழு வாக்குகள்.
ஐயா, ரணில் வந்து ஒரு ராசி இல்லாத ஆள். ஆனா அந்த காலம் தொடக்கம் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு ஒரு காலம் வெளில இல்லை.
ஆனால் எலெக்ஷன் இல்லாமல் ஜனாதிபதியா இருந்தால் கொஞ்ச காலம் இருந்துட்டு அது அவற்றை அதிர்ஷ்டம் என்ன?
அது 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 அதிர்ஷ்டம் இல்லை, எங்கேயோ ஒரு குறுக்க ஊன ஓடி எடுத்தது.
அது சரி, எப்படி இந்த மாற்றம் மக்கள் மத்தியில் இவ்வளவு கெதியாக இடம்பெற்றது என்று பலரையும் ஆச்சரியப்படும் விதத்தில் இந்த ஆட்சி மாற்றம் நிகழ்த்தப்பட்டுள்ளது.
அதுக்கு காரணமையா முன்ன முன்னம் ஆண்ட சகோதரர்களின் ஆட்சியில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இவருக்கு இவ்வளவு இது வர வேண்டி வந்தது. ஏன்னா அவர்கள் செய்த ஊழல்கள் அவரை தட்டிக்க ஆக்கள் இல்லை என்ற ஒரு மமதையில தான் அவர் ஆண்டவர்கள். அப்ப மக்கள் கடைசியா கண்டுபிடிச்சது இவர்கள்லாம் நாட்டையே வக்ரோட் பண்ண பண்ணினார்கள். அதனாலதான் இவருக்கு இவ்வளவு சப்போர்ட் வர வேண்டி வந்தது.
இவ்வளவு தூரம் மக்கள் மத்தியில் மிகவும் குறுகிய காலத்தில் பிரபல்யமாகிய இந்த கட்சியை பற்றி பார்ப்போம்.
இலங்கை அரசியல் வரலாற்றில் படுதோல்விகளை அடுத்தடுத்து சந்தித்து வந்த ஜே வி பி என்ற கட்சியின் சார்பில் போட்டியிட்டு மிக குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய அணியை திரட்டி அரசியலில் தமக்கென ஒரு இடத்தை பிடித்து அரியாசனம் ஏறியுள்ள அனுராவின் இந்த அபார வெற்றியானது ஒரு அரசியல் புரட்சி என்றே உலக அரசியல் நாடுகள் அவதானிக்கின்றன, உற்று நோக்கின்றன.
அதுக்கு காரணமையா முன்னம் ரெண்டு கட்சிகள் தான் பெரிய கட்சிகளா இருந்தது, நல்ல ஆளுமை கொண்டவர்கள், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி. அப்ப ரெண்டு பேரும் தான் நாட்டிலே ஒழுங்கா நாட நாட்டை நடத்தி கொண்டு வந்தவர். திடீரென்று ஏதோ ஒரு சம்பவத்தால ராஜபக்சாக்களுக்கு உள்ளிட்டபடியாத்தான் இந்த அரசியல்ல இவ்வளவு குளறுபடிகள் வந்தது. அவர்கள் அந்த தமிழனை அழிக்கிறோம், அதை அழிக்கிறோம், இதை அழிக்கிறோம் என்று சொல்லி நாட்டுக்குள்ள புகுந்து அவர்கள் எல்லாத்தையும் அழித்து விட்டார்கள். தமிழர் மட்டுமல்ல, இலங்கையே அழித்து விட்டார்கள். அப்ப அந்த அந்த இதை இன்னும் வெற்றிடமே நிரப்பப்பட இல்லை. என்ன
இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த அரசியல் பீடத்தை அலங்கரித்த இந்த அனுரா குமார திசாநாயக்கா இவரை பற்றி பார்ப்போம். யார் இவர்? இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி இலங்கையில் உள்ள தம்புத்தேகாம என்ற பிரதேசத்தில் பிறந்த ஒரு சாதாரண குடிமகன் ஆவார். இவர் உள்ளூர் பாடசாலையிலே தனது ஆரம்ப கல்வியை கற்றவர். பின்பு பேராதனை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து தமது முதுகலை படிப்பை தொடர்ந்தார். பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டளவில் பல்கலைக்கழகத்தின் பௌதிக விஞ்ஞான பட்டமும் பெற்றார். இவர் தமது இளமை காலத்தில் ஜேவிபியின் முன்னணி தொண்டனாக செயற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் ஜேவிபியின் கிளர்ச்சிகளின் போது ஒரு முக்கிய நபராக செயல்பட்டு அக்கட்சியில் சேர்ந்தார். பின்னர் அக்கட்சியின் படப்படியாக முன்னேறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டளவில் ஜேவிபியின் அரசியல் குழுவில் இடம் பிடித்து அந்த அரசியலில் கவனம் செலுத்தினார். பின்னர் இவர் சந்திரிகா குமாரதுங்காவின் அரசாங்கத்தை ஆதரித்து செயல்பட்டாலும் விரைவிலேயே அவர்களின் கொள்கை பிடிப்பு இல்லாததால் போகவே அவர் சந்திரிகாவின் அரசை மிகவும் கடுமையாக விமர்சித்தார் என்பதும் சொல்லப்படுகிறது. பின்னர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் சந்திரிகா குமாரதுங்காவின் அரசாங்கத்தில் விவசாய கால்நடை அமைச்சர் பொறுப்பையும் பெற்றார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் அவரும் அவரின் ஜேவிபி அமைச்சர்களும் சுனாமி நிவாரண ஒருங்கிணைப்புக்காக சந்திரிகா அரசாங்கமும் விடுதலை புலிகளுக்கும் இடையில் கச்சாந்திடப்பட்ட ஒரு கூட்டு உடன்படிக்கைக்கு மிகவும் எதிர்ப்பு தெரிவித்து அமைச்சர் பதவியை துறந்தார். பின்பு இவர் இரண்டாயிரத்தி நாலாம் பதினாலாம் ஆண்டில் சோமவன்ச அமரசிங்கவுக்கு பிறகு ஜேவிபியின் தலைவரானார். பின்னர் பத்தொன்பதில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு மூன்றாம் இடத்தை பெற்றார். பின்பு இந்த முறை நடந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் மகாசக்தியாக போட்டியிட்டு களமிறங்கி அதில் வெற்றி வாகையும் சூடினார். இவர் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியாக வெற்றி மாலை சூடி நாளை பொறுப்பேற்க உள்ளார்.
நான் நினைக்கிறேன் இவர் ஓரளவு நாட்டை முன்னேற்றக்கூடிய ஒரு வல்லமை படைச்சவன்னு தான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இவர் அரசியல்ல முதல்ல ஊறி இருக்கிறார், மற்ற நாட்டு நடப்பை பற்றி கொஞ்சம் அறிஞ்சவர். என்ன மற்றது இப்ப இந்த அரசாங்கங்கள் செய்த பிழைகள் எல்லாம் அவர்கள் இப்ப விளங்குது. அப்ப அதை அதையெல்லாம் இவர் நிவர்த்தி செய்துதான் அவர் கட்டாயம் அந்த ஆள வேண்டிய ஒரு கட்டத்தை இருக்கிறார். அனே அநேகமாக நாடு முன்னேறும் தான் நினைக்கிறேன் என்ற அபிப்பிராயம்.
யா நம்பிக்கையுடன் இருப்போம். அடுத்து விக்ரமசிங்க அவர்களை பார்ப்போம். இவர்
அந்த அளவு ராசி இல்லாத ஆள், அந்த அளவு பற்றி நீ கதை சொன்னீர், அந்த அளவு ஒரு ஆணையும் புடுங்காத ஆள்.
<laughs> இவர் அரசியல் பலமிக்க ஒரு தலைவர் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் சந்தேகமும் இல்லை.
அது சரி ஐயா, அவர் இருந்தாலும் என்னதை சாதிச்சார்?
இலங்கை அரசியலில் இவர் மிகவும் மதிக்கப்பட்டவர், உலக அரசியலில் மிகவும் தேடப்பட்ட ஒருவர். அதனால் தான் பொருளாதாரத்தில் இலங்கையை சூறையாடி அதனை அதள பாதாளத்திற்கு தள்ளிய முன்னை நாள் தலைவர்கள் விட்டு சென்ற இடத்தை நிரப்பி இலங்கையை மீண்டும் மறுவாழ்வுக்கு கொண்டு வந்தவர் இவர்தான். இவருடைய செயலை அல்லது இவருடைய அரசியல் நிலைப்பாட்டை எந்த விதத்திலும் குறைத்து மதிப்பிடுவதற்கு முடியாது.
அப்ப ஏன் ஐயா அவர் இல்லாம போனவர்?
இவரை ஏனென்றால் இவர் மக்களால் தெரிவு செய்யப்படாத ஒரு மக்கள் தலைவன் என்பதும், இவர் மொட்டு மொட்டு கட்சியின் ஒரு நகல் என்பதனாலும் அந்த மொட்டு கட்சி
அதுதான் அது அவர் அவர் வந்து அவர் அவர் ஜனாதிபதியா இருந்தாலும் அவரை ஆட்டி படைச்சது முட்டுக்காட்சி. அப்ப அது மக்களுக்கு தெரியுது, இவர் இவர்ல ஒரு விஷயம் இல்லையண்டு.
அதான்
பெயர் தான் இவர் ஜனாதிபதி ஒழிய அவரை இயக்குறது வேறொரு கட்சி. அப்ப அதனால இவருக்கு இப்ப சப்போர்ட் இல்லாம போகுது.
யா அந்த மொட்டு கட்சி இலங்கையில் ஏற்படுத்திய அட்டகாசமும் குடும்ப அரசியலும் அதனால் மக்கள் பட்ட கஷ்டமும் மக்களால் மன்னிக்கவோ மறக்கவோ முடியாமல் போனதே இவரின் வெற்றி வாகை நிராகரிக்கப்பட்டதுக்கு காரணம் என்று மக்களால் கூறப்படுகிறது.
உண்மை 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 உண்மை
மக்களால் விரட்டப்பட்ட ஒரு கட்சியில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வேட்பாளராக இவர் இருந்தபடியால் இவருக்கு வாக்களிக்காது இவரை வெற்றி பெற செய்யாமல் மக்கள் விட்டுவிட்டார்கள் என்று கூறுகிறது.
தோன்றுதோ
புதிதாக பதவியேற்க இருக்கும் புதிய ஜனாதிபதிக்கு நிறைய சவால்கள் இருக்கின்றன. இதை அவர் அவர் சார்ந்த கட்சி எப்படி ராஜதந்திர வழிகளில் வெற்றி கொள்ளும் என்றே இப்போது உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அனுபவமும் ஆட்பலமும் இல்லாத இந்த புதிய கட்சி எப்படி நாட்டை அதன் அபிலாசைகளை எப்படி நிறைவேற்றப் போகிறது என்றே பலரும் உற்று நோக்குகிறார்கள். இருந்தாலும் இன, மதம், மொழிகளை கடந்து எல்லோருமே என் நாட்டு மக்கள் என்று புதிய சிந்தனையுடன் புதிய அணுகுமுறையுடன் இவர் அரசியலை செய்ய முற்படுவார். ஆனால் இவர் மக்களால் போற்றப்படுவார்.
உண்மை உட்பாடுவார் ஆனால் ஏ உண்மைதான்,
புதிய ஜனாதிபதி செயற்படுவாரே ஆனால் இவர் மக்களால் போற்றப்படுவார், உலக மக்களையும் வெற்றி கொள்வார். அதன் மூலம் இலங்கையை உலக அரசியல் நோக்கி நகர்த்த முடியும் என்றே நாம் கருதுகிறோம், விரும்புகிறோம். இதுவே இன்று உலக மக்களின் ஒரு நியாயமான அபிலாசையாக இருக்கிறது.
உண்மை.
அடுத்து எங்கள் தமிழ் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய அரியநேந்திரன் அவர்களை பற்றி பார்ப்போம். இவர் யா ஒரு தருமே எதிர்பார்க்கல இப்படி அவர் வருவார் என்ன.
ஓ அந்த ஆள் நாலாவது இடத்துல வந்துருதப்பா. என்ன அந்த ஆள் இவ்வளவு ம்
இவர் பெற்ற வாக்கு வீதம் பதினேழு வீதம் வாக்குகளையே பெற முடிந்தது. இது அங்கு வாழும் ஒட்டுமொத்த தமிழர்களின் வீதாசார அடிப்படையில் மிகவும் குறைவானதாக இருந்த போதிலும் சென்ற முறை நடந்த ஜனாதிபதி தேர்தலில் சிவாஜிலிங்கம் அவர்கள் பெற்ற எண்ணிக்கையை விட எவ்வளவோ மேலென்றே இது கருதப்படுகிறது. இலங்கையில் இருக்கும் அதிக தமிழ் மக்களின் வாக்குகளை இவர் பெற முடியாமல் போனதுக்கு காரணம் என்ன என்று பார்த்தால்,
எங்களுக்குள்ள ஊடறுவியல்.
எங்கள் மூத்த தமிழ் கட்சிகள் மூன்று நாலு குழுக்களாக உடைந்து சிதறி தமது ஆதரவுகளை தங்கள் வசதி சார்ந்த தங்களுக்கு ஏற்றுக்கொண்ட அரசியல் தலைவர்களுடன் சேர்ந்து இனமென்ற ரீதியில் ஒற்றுமையாக செயல்படுவதை மறந்து இவர்கள் தங்கள் லாபம் கருதி அவர்களுடன் சேர்ந்து அவர்களுக்காக பாடுபட்டது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது.
ம் உண்மை உண்மை, நூறு வீதம் உண்மை.
எது எப்படி இருந்தாலும் எம் தமிழர்களுக்கு அவர்களின் அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்ய, அவர்கள் அரசியலில் மேலும் முன்னேற இந்த அரசியலுக்கு ஒரு புது இரத்தம் பாய்ச்சப்படுவது அவசியம் என்று மக்கள் கருதுகிறார்கள். இதுவே இதுவே புலம்பெயர் தமிழர்களில் ஆசையும் கூட. எனவே ஒரு புதிய கட்சி புதிய கொள்கையுடன் இளம் இளம் படித்த வாலிபர்களால் உருவாக்கப்பட்டு அது மக்கள் மத்தியில் கொண்டு வரப்படுமாயின் அந்த கட்சிக்கு மக்கள் ஒரு குடையின் கீழ் வாக்களிக்க வேண்டும் என்றும் நாங்கள் கருதுகிறோம். பழமை பேசி பழைய கட்சிகள் நான்காக உடைந்து சிதறி இருந்து இனியும் இழுபட்டு புடுங்கப்படாமல்
என்ன மற்றது இனவாதத்தை பரப்பி அவங்க ஒவ்வொருத்தரும் தங்கள் சுயநலத்துக்காக இனவாதத்தை கையில் ஏந்தி கொள்றாங்க.
இப்படி ஒரு புதிய கட்சி ஒரு புதிய சிந்தனையுடன் உருவெடுத்தால் தமிழர்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சனைகள் தீர்ந்து தமிழர்கள் ஒரு குடையின் கீழ் வந்து முன்னேறி அவர்கள் தங்கள் அரசியல் அபிலாசைகளை முன்னெடுத்து செல்ல முடியும் என்றே நாங்கள் கருதுகிறோம்.
ஒற்றுமையா ஒற்று ஒற்று ஒற்றுமையாக வாழ இத்தனிப்பாரு.
இது சாத்தியப்படுமா? சாத்தியப்பட வைக்க வேண்டியது உலக தமிழர்களில் எல்லாருடைய கடமையும் கூட. மீண்டும் இந்த புதிய ஜனாதிபதிக்கு எங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடை பெறுகிறோம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.